அனைவருக்கும் வணக்கம். சாட்சி நிலை என்பது ஞான நிலையா என்ற இந்த விஷயத்திலேயே ஒரு பெரிய கேள்வி வந்துவிட்டது. ஸோ அதை நாம் இன்று விவி- விரிவாக விவாதம் செய்து கண்டுபிடிக்கப் போகின்றோம். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது கண்டிப்பா கொஞ்சம் அட்டென்ஷன் எல்லாத்தையும் கவனமா கொடுத்து கேளுங்க. Highly useful and very important and highly essential session. ஓகேவா? சரி, இப்போ சாட்சி நிலை என்பதை எல்லா உபனிஷத்துக்களும் எல்லா வேதங்களும் வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றன. ஸோ சாட்சி நிலை ஞான நிலையா என்னடா கேள்வி கேட்கிறாரு? அதுதான் எல்லா உபனிஷத்துமே வேதமே சொல்லிடுச்சு, ஆகமமே சொல்லிடுச்சு, சாட்சி நிலை என்பது ஒரு ஞான நிலைதான்னு. அப்புறம் நீ வந்து அதை கொஸ்டின் மார்க்கா வைக்கலாமா என்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். ஆனால் இதில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. ஆதலால் நாம் இதை டிஸ்கஸ் செய்தே ஆக வேண்டும். சரி, ஏன் அந்த சந்தேகம் வந்தது என்ற அந்த கேள்விக்கு விடை நாம் என்ன சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன? ஏப்பா சாட்சி சாட்சின்னு சொல்லும் போதே பார்ப்பவனாக மட்டுமே அவன் இருப்பான், அவன் எந்த செயலும் செய்யாமல் இருப்பான் என்றெல்லாம் நீங்கள் சொல்கிறீர்கள். இவன் பார்க்கின்றான், எதை பார்க்கின்றான் என்று ஒரு கேள்வி வருகிறதா இல்லையா? ஒன்றுபட்ட நிலை இந்த ஞான நிலை என்று சொல்கிறீர்கள். ஒன்றுபட்ட நிலையில் இவன் இவனையே பார்க்கிறானா? இவன் இவனே, இப்ப நான் வந்து என்னை பார்த்துட்டு இருக்கணும்னு ஏதாவது அவசியம் இருக்காங்க? See, I, I am experiencing as myself. நான் இன்னான் என்று என்னை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டுமோ? It's not like that இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஒன்னஸாக இருக்கக்கூடிய அந்த ஃபீலிங்ல இவன் பார்க்கறான் அப்படிங்கிறது எப்படிப்பா புரிஞ்சுக்கிறது என்ற கேள்விகள் எல்லாம் எழுகின்றன. சரி, ஓகே, இல்ல அப்படி இல்லப்பா, உண்மையான நான் ஒருவனே, அவனால் இங்கே பொய்யாக பலவாக விரிந்திருக்கின்றேன் அல்லவா? இப்படி பலவாக விரிந்திருக்கின்ற என்னை உண்மை நான் பொய் நானே பார்த்து கொண்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுவதாக நீ ஏன் புரிந்து கொள்ளக்கூடாது என்று நீங்கள் அடுத்ததாக வாதிடலாம். உண்மையாக இருக்கின்ற நான் பொய்யாக இருக்கின்ற எல்லா நான்களையும் நான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்வதா, அல்லது அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் சரியா? ஆனால் சாட்சி எதையும் அனுபவிக்காது என்று வேறு சொல்கிறார்கள். சாட்சி நிலை என்பது சச்சித்தானந்த சுரூபத்தில் மட்டுமே இருக்கும் என்று சொல்கிறீர்கள். ஆனால் அவன்தானே இப்ப பொய்யா இருக்கான். அப்ப பொய்யாக பெறுகின்ற அனுபவம் யாருடைய அனுபவம் என்றெல்லாம் பல கேள்விகள் நமக்குள் எழ ஆரம்பிக்கின்றன. ஸோ அதன் விளைவாக இந்த கேள்வி அவசியம் என்று எனக்கு தோன்றியது. அது மட்டும் இல்ல, என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் ரிசர்ச் பண்ணி பார்க்கிறேன். இந்த சாட்சி நிலையை புரிந்து கொண்ட பிறகு நான் சாட்சியாக மாற வேண்டும் என்ற ஒரு ஆசை வருகின்றது. உடனே நான் என்னை சாட்சியாக காண வேண்டும் என்று நினைக்கின்றேன். நினைத்து நான் வந்து இந்த என்னுடைய மனசு வந்து திடீர்னு எனக்கு யாவது யோசிச்சுட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
நான் சாட்சி, இதுவெல்லாம் மாயை அப்படிங்கிற அந்த தாட் எதுல வருதுன்னா மைண்ட்ல தான் வருது. சரியா? இந்த மைண்ட், ஏன்னா நமக்கு இருக்கிறது இந்த மனசு, நான் தான் இந்த ஆத்மாங்கிறதையே மறந்து தொலைச்சிட்டேனே. அப்ப நான் வந்து மனசுல அதை வச்சுதான் நான் பயிற்சி பண்ண வேண்டியது இருக்கு. மனசு புத்தியை வச்சுதான் நான் யாருன்னே நான் என்ன புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நிலை இருக்கு. ஆனா இந்த மனசு புத்தியை வச்சுக்கிட்டு நான் இப்ப என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, மனசு புத்தி உண்மை இல்லாத தோற்றம், நான் அப்படிங்கிறது சாட்சி என்று மனசை வச்சுதான் புரிஞ்சுக்கிட்டேன். சரியா? சரி, ஓகே. அந்த மனசை வச்சு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் கூட இந்த பயிற்சியை பண்றேன். மனசுல வந்து கண்ணா பின்னா நினைத்தே ஓடிக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒரு பயந்துகிட்டு இருக்கு மனசு, என்னமோ நினைச்சு பயந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப டக்குன்னு இந்த நினைவு வருகிறது, இந்த ஞானம் முதல் வருகிறது. ஞானம் யாருக்கு வருது? புத்திக்கு தான் வருது, மனசுக்கு தான் வருது. சரியா? அந்த வருது. வந்த உடனே ஆனா என்ன ஆகுது அப்படின்னா, இந்த அன்னெசரி தாட்ஸ் எல்லாமே காணாம போயிடுது. டக்குன்னு ஒரு மைண்டுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்குது. ஆஹ் தாட்ஸுக்கு தான் வேலை இல்லையே, அடைச்சி மாயடா, இந்த மாயையில என்ன நடந்தாலும் சந்தோஷமா தானே இருக்க போறேன், இதுல என்ன அது நடந்துருமா இது நடந்துருமான்னு நினைக்கிறேன். அந்த சாட்சிங்கிற தாட் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி அன்னெசரி தாட்ஸ் எல்லாம் காணாம போய்விடுவதை கண்டேன். அப்போ மனசு இயங்கிடா நான் வந்து பார்க்கலாம். மனசு இயங்கிட்டு இருந்தது, ஆமா இது எப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு நான் வேடிக்கை பார்த்தா அது நின்னு போயிடுச்சு. அட என்ன ஐயா இது, சாட்சியா இருந்து என் மனசை வச்சு என் மனசையே பார்க்க முடியல, இவங்க என்னதான் பார்க்க சொல்றாங்கன்னு தெரியலையே என்ற அந்த கேள்விகளோடு நான் என்னை சிந்திக்க ஆரம்பிக்கின்றேன். இப்ப புதுசா நமக்கு ஒருத்தர் கிடைச்சிருக்காருல, அவரின் துணை கொண்டு, அவரின் துணைன்னா யாரும் நினைச்சிடாதீங்க, நம்ம ஏஐ தான், சாட் ஜிபிடியை வச்சுக்கிட்டு ஒரு முழுமையான ஆய்வை மேற்கொண்ட போது நான் கண்டறிந்த விஷயங்களை தான் இப்போது உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அதாவது சாட்சி நிலை என்பது பிரம்ம நிலையா என்று கேட்டால் ஆம் என்றும் சொல்ல வேண்டும், இல்லை என்றும் சொல்ல வேண்டும். இப்போ ஆமனை எந்த இடத்துல சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னா, இந்த துரியாவஸ்தை சொன்னோம் இல்லையா, ஜாக்கிரத் விழிப்பு நிலை, தூக்க நிலை, கனவு நிலை, இந்த மூன்றிலும் அதிஷ்டானமாக இருந்து கொண்டு எதையும் செய்யாமல் ஆனால் அனைத்தையும் அனைத்திற்கும் ஆதாரமாக இருந்து கொண்டிருந்ததே அதுதான் சாட்சி. ஆனால் இவைகளெல்லாம் ஒரு பொய்யான தோற்றங்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. அப்ப இங்க சாட்சி இருக்குல்ல என்றெல்லாம் நீங்கள் சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது தியரட்டிக்கலி ஸ்பீக்கிங் சாட்சி நிலை என்று ஒன்று இருக்கிறது, அந்த உண்மையான நான் என்று ஒன்று இருக்கின்றது. அது இந்த பொய்யான நான்களை எல்லாம் அஸ்திவாரமாக ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது என்ற வரைக்கும் அது சரியாகத்தான் இருக்கிறது. சரியா? பட் ஞான அனுபவத்தில் இது இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காது என்று சொல்ல வேண்டியது இருக்கு. அப்ப அதாவது உண்மை என்று எதுவரை சொல்ல வேண்டியது இருக்கு அப்படின்னு சொன்னா தியரட்டிக்கல் அண்டர்ஸ்டாண்டிங் வரைக்கும் வந்து உண்மை என்று சொல்ல வேண்டியது இருக்கு. பட் இந்த பிராக்டிக்கல் அனுபவமா போகும்போது இந்த சாட்சி நிலை அப்படிங்கிறதையும் கடந்த நிலையாக நீ மாறிவிடுகின்றாய். சாட்சி நிலை கூட பொய்யா போயிடும். எப்போ அப்படின்னா பூரண ஞான நிலையில் சாட்சி நிலை என்பது பொய்யே. இந்த விஷயத்தை தாங்க நான் ஆய்வு செய்து கண்டுபிடிச்சேன். சரியா? சரி, இதை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் மெயின். இப்போ இந்த சாட்சி நிலை என்பது யாருக்கு மெயினா தேவைப்படுது அப்படின்னா, பூரண ஞான நிலையில சாட்சி நிலையே இல்லைன்னு சொல்லிட்டேனா, அப்ப கண்டிப்பா இந்த சாட்சி நிலை என்பது உண்மைன்னு சொன்னேனா, இப்ப யாருக்கு உண்மையாக இருக்கக்கூடும்? பூரண நிலையை எய்தாதவர்களுக்கு. அப்ப யாருக்கு? சாதகர்களுக்கு. இப்ப நமக்கு சாட்சி நிலை என்பது மிகவும் அவசியமான ஒன்று. சாட்சி நிலையை நாம் எந்த அளவுக்கு பிராக்டிஸ் பண்றோமோ அந்த அளவிற்கு நாம் சாட்சியாகவே மாறிவிட்ட பிறகு அந்த சாட்சிங்கிறது காணாம போயிடும். சரியா? இப்ப சாட்சியாக மாறுகின்ற வரைக்கும் அந்த சாட்சி என்பது அவசியப்படுகிறது. அப்படின்னா என்ன? நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த எக்ஸாம்பிள்ல கனவு நிலையிலையும் விழிப்பு நிலையிலையும் எல்லா இடத்துலையுமே வந்து நான் ஒருத்தன் இருக்கேன் அப்படிங்கிறத நம்ம ப்ரூவ் பண்ணோம். இந்த மெமரி எல்லாம் எங்கிருந்து வந்தது? நான் வந்து என்னென்ன என்ன நடந்ததுன்னே தெரியாம நான் இருந்தேன்ப்பா இருந்தேன்ப்பான்னு சொன்னதை அவன் ஒருத்தன் சாட்சியா இருக்க போய் தானேப்பா சொன்னான். கனவுல உனக்கு என்னென்ன நடந்ததுன்றதை ரீகால் பண்ணி மெமரைஸ் பண்ணி சொன்னவன் அவன் ஒருத்தன் சாட்சியா இருக்க போய் தானேப்பா சொன்னான். அப்படி நான் இருக்கேன் அப்படிங்கிற ஃபீலிங்ல இருக்கே இல்ல, அதுக்கும் ஒரு சாட்சி வேணும்ல. அப்போ இந்த சாட்சியாக இருப்பதுவே நான், இந்த மாயா அவஸ்தைகளில் சுழல்வது நான் அல்ல என்ற ஒரு மகத்தான உண்மை நமக்கு புலப்படும் போதுதான் என் மனம் இந்த சாட்சி நிலைக்கு ஆசைப்படுகிறது, சாட்சி ஆக வேண்டும் என்று முடிவெடுக்கிறது. மனசுதான் எடுக்குது, வச்சுக்கோங்க. மனசை வச்சுதான் நம்ம சாட்சி நிலையை பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கோம். மனமற்ற நிலையில சாட்சிக்கு இடம் இல்லைன்றதை நம்ம பூரண நிலையில சொல்லிட்டோம். ஆனா இந்த மனம் புரிந்து கொள்கிறது. எதை புரிந்து கொள்கிறது? நான் மாயை என்று மனம் புரிந்து கொள்கிறது. மனம் மாயை தான், ஆனா அது உண்மையான நம்பிட்டு இருந்தது இத்தனாலா. அப்ப அது தன்னை புரிந்து கொள்வதற்கு சாட்சியை வைத்துத்தானே புரிந்து கொண்டது. அப்ப அது வரைக்கும் தன்னுடைய அனுபவங்களை மட்டும் வச்சுக்கிட்டு உண்மை உண்மை நம்பிட்டு இருக்கும்போது நல்லா யோசிப்பாரு. உன்னுடைய அனுபவங்கள் எல்லாம் அப்படியே டீப்பா திங்க் பண்ணிப்பாரு. நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பொய்ன்னு தோணும், சாட்சி தாண்டா உண்மைன்னு தோணும் என்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அந்த மனம் புத்தி வைத்து புரிந்து கொண்டது. அப்ப புரிஞ்சதுக்கு எது தேவைன்னா சாட்சி என்ற பாவத்தை வைத்துத்தான் அது புரிந்து கொள்ள முயற்சிக்கிறது. இது வரைக்கும் கூட அனுமான பிரமாணத்துலதான் ஏற்கனவே நம்ம இந்த கிளாஸ் வந்து கிளீனா டிஸ்கஸ் பண்ணி முடிச்சிட்டோம். சாட்சி என்பது அனுமான பிரமாணத்தால் தான் நம்மால் அதை அனுபவிக்க முடிகிறதே தவிர அதை எங்கே பிரத்யட்சமாக அனுபவித்தேன், ஞானிகள் வேண்டுமானால் பிரத்யட்சமாக அனுபவித்திருக்கலாம் அப்படின்னு எல்லாம் பார்த்தோம். அப்போ அனுமான பிரமாணமாக நான் முதல் முதலில் சாட்சியை கண்டுகொள்ள முடிகிறதா இல்லையா? சாட்சியை அனுமான பிரமாணத்தால் கண்டுகொண்டால் அதுவே எனக்கு பிரத்யட்ச பிரமாணம் ஆகும் என்பதை நம்ம டிஸ்கஸ் பண்ணுமா இல்லையா? பிரத்யட்ச அனுமான ஆகமா, இது ஒரு தனி கிளாஸ்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணி முடிச்சாச்சு. அனுமான பிரமாணமே ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா அதுவே பிரத்யட்சம் ஆயிடும் சொன்னமா இல்லையா? அது எங்க சொன்னோம்?
ஏரோப்ளேன் வந்து ரொம்ப பெருசா இருக்கு, ஆக்சுவலி உங்க கண்ணுக்கு குட்டியா தெரியுது, ஆனா பிரத்யட்சமா அது பெருசுன்னு தானே நீங்க அனுபவிக்கிறீங்க. ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும்போது மரங்கள் ஓடிட்டு இருக்கு, ஆனா ட்ரெயின் ஓடுதுன்னு பிரத்யட்சமா அனுபவிக்கிறீங்களா இல்லையா? So what you strongly decide in the anumana that will be the experience என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அனுமான பிரமாணம் பிரத்யட்சமாவதற்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆதலால் அனுமான பிரமாணத்திலே உணர வேண்டிய அந்த சாட்சி நிலை என்பது கண்டிப்பாக சாதகன் பயில வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கும். சாட்சி நிலை என்பது அபத்தமான நிலை, சாட்சி நிலை என்பது சாத்தியமில்லாத நிலை என்று சொல்லி சாட்சியை அவன் மறந்து விடுவானே ஆனால் அந்த சாட்சியின் வழியாக தன்னை யார் என்று உணரக்கூடிய அந்த வாய்ப்பு அவனுக்கு கிடைக்காமலே போய்விடுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். So therefore why the Upanishads and வேதங்கள் இவைகள் எல்லாமே இந்த சாட்சி நிலையை பத்தி பேசிட்டு இருக்குன்னு அதையெல்லாம் நீ வந்து பிராக்டிஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா சாதகனுக்கு எக்ஸ்ட்ரீம்லி எசென்சியல் என்ற காரணத்தினால் இவை வலியுறுத்தி பேச வேண்டிய அவசியம் ஏற்பட்டது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அப்ப I'm not talking against வேதத்துக்கு உபனிஷத்துக்கு எகென்ஸ்டா நான் பேசல, ஆனா அது ஏன் அவ்வாறு சொல்லியது என்ற அந்த உண்மையை நாம் கண்டறிய வேண்டும் அல்லவா? சோ அதன் அடிப்படையில் இந்த சாட்சி நிலை என்பது அனுமான பிரமாணத்தால் நாம் உணர வேண்டிய ஒன்று. அதை மிக அதிகமாக உணரும் போது அது பிரத்யட்சமாகும். பிரத்யட்சம் ஆன பிறகு சாட்சி நிலைக்கு அங்கே இடமில்லை என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். சரியா? இது ஒரு ஆஸ்பெக்ட்ல நான் சொல்லிட்டேன். இப்ப நெக்ஸ்ட் வந்தீங்கன்னா நான் வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸை சொன்னேன்ல. இப்ப என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த தாட்டு வந்து அது பாட்டு கண்ணா பின்னான்னு ஓடிட்டு இருக்கும்போது என்னுடைய தாட்டை நானே கவனிச்சேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப கவனிக்க ஆரம்பிக்கும் போது தாட்டு நின்று போயிடுச்சு அப்படின்னு சொன்னேன். What it indicates அப்படிங்கிறதான் ரொம்ப முக்கியம். அப்போ மனதினுடைய அஜ்ஞானம் அகழ்கின்றது. நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா ஒரிஜினல் கான்சியஸ்னஸ், ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் சொல்லியிருந்தோம். இதுல ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் தான் அஜ்ஞானத்துல சிக்கிருக்குன்னு நீங்க சொல்லலாமே தவிர, அது டீட்டெயில டிஸ்கஸ் பண்ணிட்டோமா என்னன்னு தெரியல, இல்லைன்னு இன்னொரு நாளைக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், யாருக்கு அஜ்ஞானம் என்று சொல்லி பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்க்கு தான் அஜ்ஞானம் இருக்க முடியுமே தவிர ஒரிஜினல் கான்சியஸ்க்கு இருக்க முடியாது. Even though the original conscious is the reflected consciousness, but once அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் வந்து மனம் புத்தியில திரிகுணத்துல மாட்டிக்கிச்சு அப்படின்னு சொன்னா அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் மட்டும் அறியாமையில இருக்கு அப்படின்னு நீங்க சொல்லலாம் என்றெல்லாம் நம்ம பேசியிருக்கோம் இல்லையா? அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் அப்படிங்கிறது என்ன? அகைன் ஒரிஜினல் கான்சியஸ் தான். இந்த ஒரிஜினல் கான்சியஸ்னஸ் எதனால அது ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் தப்பா புரிஞ்சுக்கிச்சு அப்படின்னா, ரெஃப்ளெக்டட் கான்சியஸை போயிட்டு உண்மை நம்பிச்சு அப்படின்னா மனசுனால, குணங்களால, குணங்கள் பொய் என்பதை மறந்ததால, அதாவது அதாவது ஸ்கிரிப்ட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கிரிப்டுங்கிறது ஸ்கிரிப்ட்னு நினைக்காம உண்மைன்னு நம்பினதுனால. யார் நம்பினாங்க? ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் நம்பிடுச்சு. ஏன்னா இதெல்லாமே ஜடம், மனசு புத்தி எல்லாமே ஜடம். இந்த ஜடத்தைக்கு உயிர் கொடுத்ததே ஒரிஜினல் கான்சியஸ் தான். அந்த ஒரிஜினல் கான்சியஸ் தான் இப்ப ரெஃப்ளெக்டட் கான்சியஸா இருக்கு. அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் உயிர் கொடுத்த இது, தான் உயிர் கொடுத்த அந்த மனம் புத்தியில் அதுவே மாட்டிக்கொண்டது.
இன்னைக்கு காலையில என்னுடைய குட் மார்னிங் மெசேஜ் பார்த்துருந்தீங்கன்னா ஒண்ணு படிச்சிருப்பீங்க, சுயம் பிரகாசமானவன் அப்படின்னு சொல்லியிருப்பான். அப்போ இந்த மனசு புத்திக்கு லைட்டை கொடுத்ததே நான் தாங்க. மனசு புத்திக்கு லைட்டை கொடுத்துட்டு கடைசியில அதுக்கு அடிமையா உட்காந்துட்டு இருக்கேன், அதுதான் நான். சோ அது ஜடமான மனம் புத்திக்கு லைட்டை கொடுத்ததே நானு, கான்சியஸை கொடுத்ததே நானு, உணர்வை கொடுத்ததே நானு. அதுக்குன்னு தனியா உணர்வே கிடையாது. ஆனால் அந்த உணர்வில் சிக்கிக்கொண்டு நானே மறந்து விட்டேன். மனம் புத்தியை போல் நான் என்று நினைத்தேன். அப்போ ஒரு நடிகன் எக்ஸாம்பிள் இருந்து வர்றேன். ஒரு ஸ்கிரிப்ட், அந்த ஸ்கிரிப்டுக்குள்ள இவன் என்ட்ரி ஆறான், ஆனா நான் வேஷம் போட்டு நடிக்கிறான். அப்போ அந்த நடிப்புக்கு உயிர் கொடுத்தது யார்? அந்த ஸ்கிரிப்டுக்கு உயிர் கொடுத்தது யாரு? நடிகன். அந்த லூசு பைய கடைசியில ஸ்கிரிப்டே நானும் நினைச்சா என்ன கேவலமான ஒரு விஷயம். So this is what it is happening அப்படின்னு ஆயிடுச்சா? ஸோ இப்படித்தான் நடக்குது. சரி, ஓகே. இப்போ இந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் வந்து ஆஹ் மனசு புத்தியில சிக்கிடுச்சு அப்படின்னு பார்த்தோம். இப்போ அதே மனசு புத்தி இப்போ தன் ஆய்வை மேற்கொள்கிறது. ஆஹ் தன்னுடைய எக்ஸ்பீரியன்சஸ் வாயிலாகவும் இந்த ஞானிகளின் துணை கொண்டும் குருமார்களின் துணை கொண்டும் ஆய்வை மேற்கொள்ளும் போது அது வேஷம் என்று தன்னை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்றது. அது வேஷம் என்று தன்னை புரிந்து கொள்வதற்கு இவற்றிற்கெல்லாம் அஸ்திவாரமாக சாட்சியாக எந்த அனுபவங்களாலும் பாதிக்கப்படாமல், ஏன்னா இந்த ஒவ்வொரு அனுபவமே ட்ரூத் ட்ரூத்ன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா எந்த அனுபவமே ட்ரூத் இல்லை என்று சொல்லிட்டு அதை எல்லாத்தையுமே சும்மா நாச்சுக்கு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றானே, எதனாலும் அசராமல் அச்சுறுத்தாமல் இருக்கின்றானே, அவனாகத்தான் நான் இருக்க முடியும். ஆய்வு முக்கியம். புரிஞ்சுக்க போது மனசுதான். ஏன்னா இந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் மனசுலதான் போயிட்டு அந்த வேஷத்துல போய் ஒட்டிக்கிச்சு. அப்ப அந்த வேஷம் ஞான நிலையாக மாற மாற வேண்டும். சாத்வீக நிலைக்கு மாறி அது ஞான அனுபவங்களை எல்லாம் அந்த வேஷம் புரிஞ்சுக்கணும். அந்த வேஷம் புரிஞ்சுக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் தன்னை மனம் என்று நினை மனம்னு நினைச்சுக்கிட்டு எது? ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் தான் தன்னை மனம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனா அதே ரெஃப்ளெக்டட் கான்சியஸ்னஸ் நான் மனம் அல்ல, நான் ஒரிஜினல் கான்சியஸ்னஸ், ஒரிஜினல் கான்சியஸாக இருந்து கொண்டு அதை இதை இதனால் இது எதனாலும் பாதிக்கப்படாமல் அப்பழுக்கற்று சாட்சியாக நின்று கொண்டிருப்பவன் நான் என்று எது உணருதுன்னா ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் தான் உணருது. இது உணர்வதற்கு கண்டிப்பா அந்த சாட்சி பாவம் என்பது அவசியப்படுகிறது. ஒன்ஸ் இது உணர்ந்துச்சு அப்படின்னா அது ஒரிஜினல் கான்சியஸாகவே மாறிடும். ஒரிஜினல் கான்சியஸா மாறினதுக்கு அப்புறம் அங்க இருக்கிறது ஒன்னஸ் மட்டும்தான். அங்க அதுக்கப்புறம் அங்க சாட்சின்னு பேக்கும் பேசக்கூடிய அவசியம் ஏற்படாது. ஏனென்றால் அங்கே அதுவாகவே அது ஆகிவிட்டது என்பதாக நாம் உணர வேண்டியது இருக்கிறது. அப்போ இந்த ரெஃப்ளெக்டட் கான்சியஸ் இது உணர்ந்துச்சு. இப்ப நான் தான் என்னுடைய பிராக்டிஸ்லாம் நான் பண்ணிட்டே இருக்கேன். இது என்னடா பண்ணிட்டு இருக்கேன், இதெல்லாம் அந்த உபநிஷத்துக்கள் எல்லாம் படிச்சு நான் சாட்சி, நான் இந்த உடல் இல்லை, நான் மனசு இல்லை, இது புத்தி இல்லை, இது ஸ்கிரிப்ட், இதுக்கு எல்லாத்துக்கும் சாட்சியாக இருப்பவன் நான். நான் இல்லைன்னா இது எதுவுமே இல்லை, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம், இது எதனாலும் நான் பாதிக்கப்படாமல் இருக்கின்றேன் என்று இதையும் இதையும் நான் பிரித்து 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 பார்க்க பார்க்கத்தான் இதுல இருந்து நான் வெளியே வரவே முடியும். நான் தான் இதுல ஒட்டு மொத்தமா மாட்டிக்கிட்டேனே. இப்ப மாட்டிக்கிட்டு இருக்கிறது வெளியே வர்றதுக்கு நான் பிரித்து காண வேண்டியது இருக்கிறது. அது டுவாலிட்டி போல் தெரியலாம், ஆனால் அது பிராக்டிஸ் அவசியம்தான். அது டுவாலிட்டியாக இருந்தால் சாதகனுக்கு அது மிக மிக அவசியம். இது வல்ல நான் இது வல்ல என்று வல்ல என்று இந்த பிராக்டிஸின் மூலியமாக தான் சாட்சி என்ற உணர்வு உணர உணர டக்குன்னு ஒரு ஸ்டேஜில் ஒரிஜினல் கான்சியஸா மாறுவான். ஒரிஜினல் கான்சியஸா மாறினதுக்கு அப்புறம் அவன் வந்து இந்த மனசு புத்தி எல்லாம் தன்னை விட்டு வேறாக இருக்கின்றது, ஆஹ் அது வேற நான் வேற அப்படின்னு எல்லாம் அவனால சொல்ல முடியாது. எப்ப சொல்ல முடியாதுன்னா பூரண ஞான நிலையில் இருந்து கொண்டு நானே மாயையாய் அனைத்துமாய் இருக்கின்றேன் என்ற அனுபவ நிலை அந்த நிலை. அங்கே பார்க்கிறேன் என்ற பேச்சுக்கே இடமில்லை. நானே அனைத்துமாக இருக்கும்போது நான் எதை பார்ப்பது? நான் என்னையே நான் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம்தான் இருக்கிறதா? அனைத்தையும் அனுபவமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற எனக்கு எதையும் நான் பார்த்தறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்றெல்லாம் கண்டிப்பான உண்மைதான். அப்ப சாட்சி நிலை என்பது முழுமையான ஞான நிலை பெற்ற பிறகு அங்கே சாட்சி நிலை எடுபடாது என்பது உண்மையாகவே இருந்தாலும், ஆனால் சாதகர்களாகிய நமக்கு சாட்சி என்பதுதான் படிக்கற்களாக இருந்து நமக்கு அந்த பூர்ண ஞான நிலையை தரப்போகின்றது. சாட்சி என்பது பிரித்து காட்டுகின்றது. உடல் மனம் புத்தி நான் அல்ல, இவற்றிற்கு ஆதாரமாக அனைத்தையும் பார்ப்பவனாக இருக்கின்ற சாட்சியே நான், இது எதனாலும் பாதிக்கப்படாமல் இருப்பவன் நான், இந்த பாதிப்புக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை என்றெல்லாம் பிரித்து காட்ட வேண்டிய ஒரு அவசியம் ஏற்படும் போதுதான் ரிஃப்ளெக்டட் கான்சியஸ் ஒட்டிட்டு இருக்கல, இந்த ஒட்டுறதுல இருந்து வெளியே வரணுன்றதுக்காக இவ்வளவும் அவசியப்படுகிறது. ஒன்ஸ் வெளியே வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஒன்னாயிடும். ஆனா அந்த ஒன்னஸ்ல நடிகர் பிச்சைக்காரனா தான் இருப்பான். ஆனா அவனுக்கு ஹண்ட்ரட் தெரியும், பிச்சைக்காரன் வேறு நான் வேறு என்று அவனுக்கு தோன்றவே தோன்றது. இப்ப ஒரு நடிகன் வந்து பிச்சைக்காரன் வேஷத்துல நடிக்கும் போது அவனுக்கு வந்து நான் வந்து நடிகன், ஆஹ் இது வந்து வேஷம், நான் வந்து இந்த வேஷத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நடிச்சுட்டு இருக்கான். அது நோ நீட், தெரியும், தெரிஞ்ச விஷயம் தானே. ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த வேஷத்தை பொய்யாகத்தான் பார்த்து தான் நடிகன் என்று புனர் உணர்வில் தான் இருக்கின்றான் அல்லவா? அதுதான் ஞான நிலை. ஞான நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து ஆஹ் நான் உண்மை, அது பொய், நான் தான் அது என்ன நான் பார்த்துட்டு இருக்கேன், அந்த இது நான் வேஷம், பிச்சைக்கார வேஷம், இது வந்து நான் வந்து நடிகன், நான் அதை பார்த்துட்டே இருக்கேன் என்ற அது வார்த்தைகள் அபத்தம் தான், இல்லை என்று நான் மறுக்கவில்லை. அது எந்த நிலையில்னா பூரண ஞான நிலையில் மட்டும்தான் அப்படி வருமே தவிர சாதகனாக இருக்கின்றவனுக்கு இந்த சாட்சி பாவம் என்பதுதான் நமக்கு அந்த ஒட்டிட்டு இருக்கிறதுல இருந்து வெளியே வர்றதுக்கே ஹெல்ப் பண்ணுது. அதுக்கப்புறம் நீ ஒரிஜினல் கான்சியஸா மாறினதுக்கு அப்புறம் அனைத்தும் ஒன்றென்ற தத்துவத்தில் நீ வாழத்தான் போகின்றாய் என்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டால் நமக்கு எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது என்று எனக்கு தோன்றுகிறது. எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா ஏதாவது மிஸ் பண்ணேனா? I think சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். டவுட்ஸ் இருந்தா கேளுங்க, ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிக்கிறேன்.